அன்பார்ந்தவர்களே, வணக்கம். நமக்கு சில மந்திரங்கள் வழிகாட்டியாக இருக்கிறது. அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது பெரும் நன்மைகள் நாம் அடைகிறோம். அப்படி என்றால் அந்த மந்திரத்தை எப்படி உச்சரிப்பது, அந்த மந்திரத்தை எப்படி சொல்வது எல்லாம் கேட்கிறார்கள். கேட்டவுடனே அந்த மந்திரத்தை உச்சரிப்பதற்கான எப்படி செய்வது என்றெல்லாம் யோசிக்க வேளையில் நாம் இக்காலத்தில் உள்ள மனிதர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் பெரும் ஆத்திரப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர அது அறிவுபூர்வமாக இவர்கள் எதையும் செய்ய செய்ய மாட்டேன்கிறார்கள். அப்படி என்றால் ஒரு புத்தகத்தில் ஒரு மந்திரம் இருக்கிறது என்றால் அந்த புத்தகத்தில் உள்ள மந்திரத்தை சொல்லிவிட்டு உடனே நமக்கு பலனை தேடி அலைகிறார்கள். நான் தான் அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டேனே, அல்லது நான் தான் அந்த மந்திரத்தை நான் காதில் கேட்டுவிட்டேனே, எனக்கு ஏன் நான் நான் எதிர்பார்த்தது ஏன் நடக்கவில்லை என்கிற மனநிலை தான் அவர்களுக்கு இருக்கிறதே தவிர அதை எப்படி உள்வாங்குவது, அதோடு நாம் எப்படி பழகுவது என்றெல்லாம் சிந்தனையே கிடையாது. அவர்களுக்கு ஒரே ஆத்திரம், அந்த மந்திரத்தை சொன்ன உடனே எனக்கு இப்பொழுது நான் எதை நோக்கி நான் சென்றேனோ அதே எனக்கு நடந்துவிட வேண்டும் என்றுதான் இவர்களுடைய ஆத்திரமே தவிர அந்த மந்திரத்தை எப்படி உள்வாங்குவது என்றதெல்லாம் கிடையாது. யாராக இருந்தாலும் என்ன, நாங்கள் சொல்வது ஒன்று மட்டும்தான். சில சித்தர்கள் நமக்கு சில மந்திரங்களை சொல்லி இருக்கிறார்கள் என்றால் அந்த மந்திரத்தோடு நாம் உள்வாங்க வேண்டும். இவர்கள் ஒரு துண்டு சீட்டினால் அதை அல்லது ஒரு புத்தகத்தில் வந்ததை வைத்து நான் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டேன், எனக்கு ஏன் இதையெல்லாம் நடக்கவில்லை, நான் தினமும் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு நபர் சிங்கப்பூரிலிருந்து எனக்கு தொலைபேசியில் பேசினார் என்னிடம். ஐயா, நாங்கள் உங்களுடைய புரோகிராமை எல்லாம் நாங்கள் பார்த்து விட்டேன், அந்த மந்திரத்தை எல்லாம் நான் எழுதிவிட்டேன், அதை வைத்து நான் பூஜையில் போய் சென்று நான் போய் அந்த மந்திரத்தை சொன்னா இது வரைக்கும் எனக்கு எதுவுமே நடக்கவில்லை என்கிறார்.
என்ன செய்தீர்கள் என்றால், அந்த நீங்கள் சொன்ன மந்திரத்தை நான் எழுதி வைத்து விட்டேன். அந்த மந்திரம் நான் சொல் சொன்னேன், நேற்று சொன்னேன், இன்று காலையும் சொன்னேன், ஆனால் எனக்கு ஒன்றும் எதுவுமே நடக்கவில்லை என்றார். அப்படி என்றால் இவர்கள் எந்த அளவுக்கு ஆத்திரப்பட்டு இவர்கள் நினைப்பதெல்லாம் அடைந்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எல்லோற்றிற்கும் நாம் கஷ்டப்பட வேண்டும். நாம் கஷ்டப்பட்டால் மட்டுமே தான் எந்த ஒரு நிலையிலும் நாம் சித்தி அடைய முடியும். சித்தி அடைய முடியும் என்பதை விட நினைத்ததை நாம் அடைவதற்கு அது அதன் மந்திரத்திற்குள் நீ உள் செல்ல வேண்டுமே தவிர, நீ மேலோட்டமாக படித்துவிட்டு பக்கத்தில் ஒரு பெரிய சூட்கேஸை வைத்து எனக்கு இன்னும் பணம் வந்து சேரவில்லை, மந்திரம் சொல்லி இரண்டு நிமிடம் ஆகிறது என்றால் இவர்கள் எவ்வளவு பெரிய அறிவாளிகள் என்றுதான் நாம் நினைக்க தோன்றுகிறது. ஆக இவர்கள் ஆத்திரப்பட்டுதான் மந்திரம் சொல்கிறார்களே தவிர மனம் உகூர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லவில்லை என்பதுதான் நிச்சயம். ஆகவே நாங்கள் இது போன்ற ஆட்களுக்கு நான் மிகவும் தெளிவாக சொல்லுவது என்னவென்றால், ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதுபோன்று பிரம்ம முகூர்த்தத்திலும் அதே போன்று சாயங்கால சாயங்கால வேளையில் சந்தியா காலத்திலும் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை நூத்தி நாட்கள் நாளுக்கு நீங்கள் சென்று அது உள்வாங்கி எங்கே நின்றாலும் அந்த மந்திரம் தானாக வெளிவர வேண்டுமே தவிர, நீங்கள் ஒரு மிஷினரி போன்று செய்து அந்த மந்திரத்தை செய்து எனக்கு இது நடக்கவில்லை என்றால் நடக்கவே நடக்காது. ஆக ஆத்திரப்படுபவர்களுக்கு யாருக்கும் எந்த நன்மையும் நடக்காது என்பது நாங்கள் தீர்க்கமாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆக நீங்கள் எந்த மந்திரத்தை உள்வாங்கினாலும் நீங்கள் அந்த இடத்தில் தோன்றக்கூடாது. நீங்கள் அந்த மந்திரத்தின் உள் செல்லும் பொழுது உங்களை மறந்துதான் அங்கே இருக்க வேண்டுமே தவிர, நேரடியாக உங்களை நீங்கள் அங்கு இருப்பதை உங்களுக்கு உணர்ந்தால் எந்த ஒரு நிகழ்வும் நடக்காது என்பதுதான் உண்மை. ஆகவே நமக்கு சில எளிய மந்திரங்கள் எல்லாம் நிறைய உண்டு. அந்த மந்திரத்தை நாம் எந்த ஒரு வழிமுறையிலையும் இதுவரைக்கும் நாம் கடைபிடித்ததில்லை. ஆக ஒரு மந்திரத்தை நாம் சொல்லும் பொழுது அந்த மந்திரம் நாம் உள்வாங்க வேண்டும் என்பதுதான் உண்மையை தவிர, மேலோட்டமாக எது செய்தாலும் உங்களுக்கு எந்த நன்மையும் நடக்கப் போவது இல்லை என்பதுதான் உண்மை. எந்த மந்திரத்தை செய்தாலும் அதை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களை நீங்கள் அங்கே நிலை நிறுத்தக்கூடாது, உங்களை அங்கே தெரியக்கூடாது. நீங்கள் அந்த இடத்தில் உங்களை உணர்ந்தாலே எந்த மந்திரம் செயல்படாது. எளிய மந்திரங்கள் எல்லாம் உண்டு. அந்த மந்திரம் செய்ய வேலையே நாம் கவனிக்கவில்லை. அந்த மந்திரத்தை நாம் கவனித்தால் நமக்கு எவ்வளவு பெரிய நன்மைகள்லாம் கிடைக்கும் என்பது உணர்ந்தாலே தெரியும். சின்ன மந்திரம் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை சொன்னாலே சில நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஆனால் அதை உணர்ந்து பார்த்தால் கண்டிப்பாக தெரியும். ஆக நம்முடைய மக்கள் அதுபோன்று செய்யாமல் இரண்டு தரம் நான் சொல்லிவிட்டேன், எனக்கு இது நன்மை நடக்கவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நடக்காது என்பதுதான் உண்மை. இதை உள்வாங்கி இந்த மந்திரம் எல்லாம் நீங்கள் சொல்லும் பொழுது, அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்கள் அந்த இடத்தில் இருக்கக்கூடாது. நீங்கள் வேறு ஒரு உலகத்தில் இருக்கிற இருப்பது போல் ஒரு நினைவு இருந்தால் மட்டுமே நீங்கள் செல் நீங்கள் சொல்கின்ற மந்திரம் எல்லாம் வேலை செய்யும். ஆக எந்த ஒரு சிறிய மந்திரமாக இருந்தாலும் அதை உள்வாங்க வேண்டும். பிறகு அந்த சிறிய மந்திரம் கூட நமக்கு நன்மையை பயக்கும். ஆக ஒரு சிறிய மந்திரம் ஓம் நமச்சிவாயா என்ற உச்சரித்தாலே ராஜபோகம் சித்தியாகும் என்பது உண்மை. இந்த மந்திரத்தை நாம் வாயால் சொல்லிவிட்டு பைய பிடித்தால் ஏன் வரவில்லை என்றால் கண்டிப்பாக வராது. நீங்கள் பெரும் பெரும் ஆட்களை நீங்கள் பார்த்தால் இந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒன்று சொல்லி முடிக்கும் பொழுது ஓம் நமச்சிவாயா என்று உச்சரித்தாலே ராஜயோகம் கிடைக்கும் நமக்கு. அதை சொல்லாத நம்ம ராஜயோகம் கிடைப்பது என்றால் குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலம் வருமே, அந்த அதுவே நிலைக்காது. ஆக இந்த மந்திரத்தை நாம் ஒவ்வொரு முறையும் நாம் உள்வாங்கி ஒவ்வொரு வார்த்தைக்கு இடையில் ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா என்று இந்த மந்திரத்தை உச்சரித்தால் கண்டிப்பாக ராஜயோகம் கிடைப்பது உறுதி. இதை மனதில் உட்கொண்டு நீங்கள் நிறைவேற்றி பாருங்கள், உங்களுக்கு இதனுடைய அருமை தெரியும். நன்றி, வணக்கம்.